இந்த அட்ரஸ் கொஞ்சம் எங்க இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
நம்பர் 66, பரலோகம் 10வது தெரு, எதிர் வீட்டு அருகே, வெள்ளை நிற பெயிண்ட் அடித்த கருப்பு நிற வீட்டின் பக்கத்தில்.
ஓ மயில் காட்.
குடிசை வீட்டின் மூன்றாவது மாடி.
குடிசை வீட்டுல தேர்ட் ஃப்ளோரா?
யோ, குடிசை வீட்டுல ஏதியா மூணாவது மாடி?
இது என்ன பிரமாதம்! இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
அடையாளம்.
யாரோட அடையாளம்?
யோ, அவரோட அடையாளம் தான்யா. கருகருவென பால் நிறத்தோடு முக்கிய அடையாளம் இரு கண்கள்.
மூக்குக்கு மேலையா மூக்குக்கு கீழயா?
ஆஹா, நம்ம விட்ட நம்ம கிட்டே போடுறேன், ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
தொடையில் மச்சம், வழுக்கை தலையோட அடர்த்தியான முடியை கொண்டிருப்பார். மேல் குறிப்பு திருப்பி பார்க்கவும்.
திரும்பி பாருங்க.
கீழ்கண்ட முகவரி திரும்பவும் முன்னாடி பக்கம் பார்க்கவும். எப்பா, முன்னாடி அதான்ப்பா எழுதியிருக்கு.
வேற ஏதாச்சும் இருக்கான்னு பாருங்க.
ஃபோன் நம்பர் போட்டிருக்கு.
சரி, அதை சொல்லுங்க, நான் பேசி பாக்குறேன்.
ஃபோன் நம்பர் சரியா தெரியலப்பா.
கொஞ்சம் நல்லா பாருங்கண்ணே.
ஃபோன் நம்பர் சரியா தெரியலதான்ப்பா இருக்கு.
அப்படிதான் எழுதியிருக்கா?
ஆமாப்பா. இரு இரு இரு, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். பின்கோடு, ஃபோன் நம்பர், கடைசி 6 நம்பரா?
ஃபோன் நம்பரே சொல்லல, அப்புறம் எப்படி அட்ரஸ் 6 நம்பர் தெரியும்?
பா, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. ஒரு நேராக போங்கப்பா. ரைட்டாக திரும்பி லெஃப்டாக திரும்பிங்கன்னா ஒரு ஆட்டோக்காரர் உட்காந்துப்பார் 1 கிலோமீட்டரில். அவர்கிட்ட கேட்டிங்கன்னா கரெக்டாக சொல்லுவார். அப்படி இல்லையா, லெஃப்ட்டில் திரும்பி ரைட்டில் போனீங்கன்னா 2 கிலோமீட்டர் ஒரு ஆட்டோக்காரர் உட்காந்துருப்பார்ப்பா. அவர் கரெக்டாக அட்ரஸ் சொல்லிடுவார்ப்பா.
அட்ரஸ் கொடுங்க. கிளம்புறேண்ணே.
ஏப்பா?
தயவுசெய்து நான் திரும்ப எங்க வீட்டுக்கே போயிடுறேண்ணே. வரேண்ணே.
என்னப்பா நடந்து போற?
வேணாண்ணே, தயவுசெய்து விட்டுருங்கண்ணே.
எப்பா, இங்க வாப்பா.